அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களே, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்படியே வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா பெகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுசா நம்புங்க. நம்மளோட மகரம் ராசிக்காரங்க எப்பவுமே எப்படின்னா ரொம்ப பொறுமையானவங்க, நல்ல ஒழுக்கமானவங்க, ஒரு குறிக்கோளோட செயல்படக்கூடியவங்க. சொல்லப்போனா இவங்க ரொம்ப கடின உழைப்பாளிகள். இவங்க பகட்டு வாழ்க்கைய துளி கூட விரும்ப மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உண்மைய சொல்ல போனா ஒரு தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. நட்புக்கு அத்தனை முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக தன்னோட உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க மகரம் ராசிக்கார நேயர்களே. ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அந்த அத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளும் இப்போ அப்படியே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான பொற்காலமா மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இனிமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. ரொம்ப நாளா பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இப்போ உங்க கைக்கே வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் துரத்திக்கிட்டு இருந்த அத்தனை சிக்கல்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகுது. முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, இந்த உலகத்துல எத்தனை பெரிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள் இருக்கிறாங்களோ அவங்க அனைவரோட ஜாதகத்திலும் இந்த ராகு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குதுங்க. கலி உலகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா தரையில இருக்கிறவங்கள கூட வானம் வரை உயர்த்துவாருங்க. அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல நிக்கிறவங்கள தரையில கொண்டு வந்து விட்டுருவாரு ராகு பகவான். இப்போ ராகு பகவான் என்ன பண்றார்னா, குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இந்த நட்சத்திரத்துல அவர் ஒரு பெரிய புயல் போன்ற பிரம்மாண்டமான வெற்றிய உங்களுக்காக கொண்டு வர போறாரு.
ராகு பகவான் தன்னுடைய இஷ்டம் போல செயல்பட முழு சுதந்திரம் பெற போறாரு. 2026இன் தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான காலகட்டத்துல நீங்க கனவுல கூட நினைக்காத அசாத்திய வெற்றிகளையும் பெரிய இலக்குகளையும் நீங்க அடையலாங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவானோட ராசியில சஞ்சரிக்கிறாரு. ரெண்டாவதா குருவின் நட்சத்திரத்தில இருந்து விலகி அவருடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. ஒரு கிரகத்தோட வலிமைய வச்சு பார்க்கும்போது இவருடைய நிலை இப்போ முழுமையான பலம் கொண்ட ஒரு நிலையில இருக்கு. ராகு உங்களுக்குள்ள எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட வெறிய உண்டாக்க போறாரு. உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும் பாருங்க, அத நிறைவேற்றணும், வாழ்க்கையில நிறைய பணம் சம்பாதிக்கணும், உங்களுடைய ஒரு பெரிய கனவை நிறைவேற்ற முடியாம நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எனக்கு இது வேணும்னா வேணும் அப்படின்னு உங்களை அடம் பிடிக்க வைக்க போறாரு. ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணுங்கிற அந்த ஒரு வேட்டைய உங்களுக்குள்ள ஏற்படுத்த போறாரு ராகு பகவான். முக்கியமா பணம் தொடர்பான நிலைய உங்களுக்கு மிகவும் வலுப்படுத்த போறாருங்க. பணம் சம்பந்தமா நிலுவையில இருந்த உங்களுடைய அத்தனை வேலைகளையும் ராகு பகவான் முடிச்சு வைப்பாரு. சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வெறியையும் ஒரு அபார சக்தியையும் உங்களுக்குள்ள உருவாக்கி தருவாரு. உங்களோட சிந்திக்கும் விதம், முடிவெடுக்கும் திறன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்றவர்களை விட நீங்க ரொம்ப புதுமையா செயல்படுவீங்க. இதனால குடும்பத்தில உங்களுக்கு புகழும் மதிப்பும் கௌரவமும் தானா தேடி வரும். 2026இன் தொடக்கத்திலிருந்தே உங்களுடைய வங்கி சேமிப்பு, பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கிறதற்கான வாய்ப்பு பிரகாசமா உருவாகும். உங்க பணம் எங்கேயாவது முடங்கி கிடந்தா, இல்ல நீங்க ஏதாவது கடன் வாங்குறதுக்காக விண்ணப்பிச்சிருந்தா, தடைப்பட்டு நின்ன அந்த வேலைகள் இப்போ நிச்சயமா உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. ஆனா அதே சமயம் ராகுவோட சுபாவத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. யாரையுமே கண்ண மூடிக்கிட்டு நம்பாதீங்க. ஒருவேளை ரொம்ப பேராசையிலேயோ இல்ல குருட்டு நம்பிக்கையிலேயோ நீங்க பண பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா அது ஆபத்துல முடிய வாய்ப்பிருக்கு. 2026 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்க எந்த ஒரு நபர் மீதும் டேஷ் அவர் உங்க குடும்ப உறுப்பினராகவே இருந்தாலும் கூட டேஷ் அத்தகைய குருட்டு நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா உங்க பணம் பறிபோக வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையா இருங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாம் உயரும். ஆனா சில நேரங்கள்ல தேவையில்லாத விரோத மனப்பான்மைகள் உருவாகலாம். அந்த சூழ்நிலைகளையும் நீங்க ரொம்ப பக்குவமா சமாளிக்கணுங்க. ஏன்னா உறவுகள்ல ஒரு சின்ன கசப்பை ஏற்படுத்துறதுல ராகு பகவானுக்கு ஒரு சின்ன குதூகலம் உண்டு. அதனால உங்க பேச்சில் கட்டுப்பாட்டை வச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
சாம தான தண்ட பேத இந்த 4 நிலைகளையும் பயன்படுத்தி உங்க வேலைய எப்படி சுலபமா முடிக்கிறது அப்படிங்கிற வித்தைய ராகு பகவான் உங்களுக்கு கத்துக் கொடுப்பாரு. ஆனா அதிகப்படியான தன்னம்பிக்கையை கொடுத்து உங்களை வச்சே சில தவறான வார்த்தைகளை பேச வைக்கவும் வாய்ப்பிருக்கு. அதனால உங்க சொல்லுல ஒரு நிதானத்தை கடைபிடிச்சு நீங்க நடந்துகிட்டீங்கன்னா எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிற தர்க்க சக்திய ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாரு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. நம்ம ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசிதான் நம்ம மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவானுங்க. உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசிக்காரங்களா கருதப்படுறாங்க. நம்ம மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசிகளா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு ரொம்ப நெருக்கமான நட்பு ராசிகளா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க இயற்கையாவே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. இவங்களோட அந்த அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிக்கிற ஒரு வித்த இவங்க கிட்ட இருக்கு. இவங்கள பொருளை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினர்களுக்கோ இல்ல நண்பர்களுக்கோ ஒரு கஷ்டம்னு வந்துட்டா முதல்ல ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க இவங்க. தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்க கூடியவங்க நம்ம மகரம் ராசிக்காரங்க. ராகு பகவானோட 3 பார்வைகளோட தாக்கம் ஒருத்தரோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அவர் தன்னோட இடத்துல இருந்து 5ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீட்டின் மீது பார்வையை செலுத்துவாரு. இந்த ராகு பகவானோட பார்வை உங்க வாழ்க்கையில எந்தெந்த பிரச்சனைகளை தீர்க்கப் போகுதுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராகுவோட 5ஆம் பார்வை உங்க ஜாதகத்தோட 6ஆம் வீட்டுல விழுதுங்க. 6ஆம் வீடுங்கிறது வேலை, நோய், கடன், எதிரிகள் மற்றும் நீதிமன்ற வழக்குகளை குறிக்கிற இடம். இந்த இடத்துல ராகுவோட பார்வை விழும்போது உங்க முதலாளி மற்றும் உங்க கூட வேலை செய்யற ஊழியர்கள் எல்லாரும் திடீர்னு உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க. உங்க வேலையில நீங்க ஒரு மிகச்சிறந்த உழைப்பை கொடுக்க ஆரம்பிப்பீங்க. உங்க வேலைத்துறையில ஒரு நல்ல கௌரவமான நிலைய ராகு பகவான் உருவாக்கி தருவாரு. உங்களுக்கு ஏதாவது கடன் சுமை இருந்தா அத முழுமையா முடிச்சு வைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும்.
2026இலிருந்து ஆகஸ்ட் 2026க்குள் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் உருவானாலும் சரி, அவங்களால உங்கள ஒன்னும் செய்ய முடியாதுங்க. உங்க ஒரு முடிய கூட அசைக்க முடியாது. உங்களோட மறைமுக எதிரிகள் யார் யாருன்னு இப்போ உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிரும். உங்க தொழில்ல ஒரு நல்ல மாற்றம், நிர்வாகத் திறமை, நல்ல சுற்றுச்சூழல்னு அத்தனையும் உங்களுக்கு சாதகமா அமையும். பழைய கடன்களை தீர்க்க வாய்ப்பு கிடைச்சாலும் தேவையில்லாத புது கடன்களை மட்டும் நீங்க வலுக்கட்டாயமா எடுத்துக்காதீங்க. அப்படி எடுத்தா அதை திருப்பிச் செலுத்த ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலை செய்யற இடத்துல அனாவசியமா யார் கூடவும் சண்டை போடாதீங்க. நீங்களாவே மன அழுத்தத்தை உருவாக்கிக்காதீங்க. ராகு பகவான் உங்க ஜாதகத்துல ரொம்ப நல்ல நிலையில இருக்கறதுனால அவர் உங்களுக்கு எந்த ஒரு எதிர்மறையான பாதிப்பையும் கொடுக்க மாட்டாரு. ஆனா நீங்க அனாவசியமா மத்தவங்க பிரச்சனையில தலையிட்டாலோ இல்ல மத்தவங்களுக்காக சாட்சி சொல்ல போனாலோ அந்த மன அழுத்தம் உங்க தலையில வந்து விடியும். அடுத்து ராகுவோட ஏழாம் பார்வையால அவர் உங்க ஜாதகத்தோட எட்டாம் வீட்டை பாக்குறாரு. இது ஆயுள், ரகசிய பணம், உயர்கல்விய குறிக்கிற இடம். அதே சமயம் இது மன அழுத்தம், பதற்றம், மனச்சோர்வு போன்றவற்றுக்கும் உரிய இடமாகும். நீங்க வாழ்க்கையில ஏதாவது புதுசா கத்துக்கணும்னு நினைச்சாலோ இல்ல எதையாவது செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்டாலோ அதுல வெற்றி அடையக்கூடிய காலமா இது இருக்குங்க. ரகசியமான வழியில உங்களுக்கு தனலாபம் கிடைக்கிறதுக்கான யோகத்தையும் ராகு பகவான் உருவாக்கி தருவாரு. ஆனா அதே நேரத்துல ஒருவித மன அழுத்தமோ இல்ல பதற்றமோ உங்களுக்குள்ள வரலாம். இந்த பதற்றம் ராகுவால வர்றது இல்ல, நீங்க அனாவசியமா போட்டு குழப்பிக்கிறதுனால வர்றதுதான். அதனால அமைதியா இருங்க. கடைசியாக ராகுவோட ஒன்பதாம் பார்வை உங்க கர்மஸ்தானமான 10ஆம் வீட்டின் மீது விழுதுங்க. இதனால உங்க வேலை மற்றும் தொழிலில் ஒரு மிகப்பெரிய நல்ல யோகம் உண்டாக போகுது. உங்களோட மேலதிகாரிகள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்கள் கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது இடமாற்றம் நிலுவையில் இருந்தா அது இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாதகமா முடியும். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேடி வரும். உங்க வாழ்க்கையே அத்தனையும் அருமையா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படி ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற அந்த பேச்சுக்கே இடமில்லைங்க.
இதுநாள் வரைக்கும் உங்க மனச அழுத்திட்டு இருந்த அத்தனை பாரங்களும் கவலைகளும் காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா உங்க வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.